ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1901வது பகுதி. இன்று திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து 6ஆம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம், பலச்சுருதி திருநாம பாட்டு என்று சொல்லப்படக்கூடிய நிறைவு பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 6ஆம் திருமொழியும் 4, 5 திருமொழிகளைப் போல கிருஷ்ணாவதார மகிமையை கூறக்கூடியது. ஆழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு யசோதை வாயிலாக சொல்ல வேண்டும் என்று எண்ணி, ஆனால் அந்த லீலையின் மகிமையாலே அதிலே மிகவும் ஆழங்கால் பட்ட காரணத்தினாலே தன்னுடைய வாக்காகவே சொல்லுகிறார் இந்த திருமொழியிலே. இந்த இன்றைய இந்த பாடல், இப்போ அந்த நிறைவு பாசுரம், இந்த பாடலிலே இந்த திருமொழி வல்லாருக்கு பேரு அருளி செய்து இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். இந்த பொதுவாக இந்த பலச்சுருதியிலே மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக அமைந்திருக்க வேண்டும். ஒன்று, அந்த பாடல் அல்லது அந்த திருமொழி அல்லது அந்த பதிகம் யார் மேல் பாடப்பட்டது, அவனுடைய புகழ் என்ன, அவனுடைய சிறப்பு என்ன. இரண்டாவது, யார் பாடியது, யார் இயற்றியது, அவருடைய சிறப்பு என்ன. மூன்றாவது, அந்த புத்தகமோ அந்த பதிகமோ திருமொழியோ அதனை அனுபவிப்பவர்க்கு, அதனை பாடுபவர்க்கு என்ன பலன் என்ற அந்த மூன்று செய்திகளையும் சொல்லக்கூடியதுதான் இந்த பலச்சுருதி என்று சொல்லப்படுவது. இதிலும் அது இருக்கிறது. என்னவென்று பார்க்கலாம். பாசுரத்தை பார்ப்போம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல். நன்று ஆய தொல் சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தார் இடர் இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவரே. இதுதான் இன்றைய பாசுரம். முதல் பகுதி, நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல். இது யார் மேல் பாடப்பட்டிருக்கிறது என்பது கண்ணன் எம்பெருமான் மேல் பாடப்பட்டிருக்கிறது என்ற முதல் செய்தி இதனால் விளங்கும். அடுத்து, நன்று ஆய தொல் சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை. ஆக இது எழுதியவர் திருமங்கை ஆழ்வார், கலியன் என்று சொல்லக்கூடிய திருமங்கை ஆழ்வார். இந்த தமிழ் மாலை வல்லார் அவர்கள் அடையும் பயன் என்ன?
தமிழ் மாலை வல்லார் என்ற வல்லவர்கள் என்ன பயன்? என்றானும் எய்தார் இடர், அவர்களுக்கு எப்போதும் துன்பம் வராது. இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவரே. இன்பம் எய்துவது மட்டுமல்ல, இம்மையிலே இன்பம் எய்துவது மட்டுமல்ல, இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவரே, நித்தியசூரிகளுக்கும் மேலாக செய்து சென்று சேர்வார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்தின் பதவுரை இப்பொழுது பார்க்கலாம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான். தான் வெண்ணெய் களவாடி கட்டுண்ட காலத்திலே அதனை காண வந்த ஆய்ச்சியர் முன்பாக சிறிதும் வெட்கப்படாமல் இருப்பான். அதைத்தான் சொல்கிறது. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான். வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல். வயிற்றை நிறைப்பதே அவனுக்கு வேலை. வயிற்றை நிறைப்பதற்காகவே இடைச்சியர் உரிகளில் சேமித்து வைத்த பால், தயிர், வெண்ணெய், நெய் இவற்றை களவு செய்து உண்டு அதனால் உரலிலே கட்டுண்டிருந்த கண்ணபிரான் திருவடிகளின் மேல் நன்று ஆய தொல் சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார். நல்ல மேம்பட்ட செல்வத்தை உடைய வயல்கள் சூழ்ந்த திருமங்கை நகரை நடத்தும் ஆழ்வார் அருளி செய்த தமிழ்ப்பாமாலை ஆகிய இந்த 10 பாடல்களையும் ஓத வல்லவர்கள் என்றானும் எய்தார் இடர், ஒரு காலம் துன்பம் அடைய மாட்டார்கள். இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவர். எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்து, இம்மையிலே எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்து இன்பம் அடைந்து பிரம்மன் முதலியோர் இருப்பிடங்களையும் கடந்து இருக்கும் பரமபதத்தை அடைவார்கள். நித்திய சூரிகளுள் ஒருவராக சென்று சேர்வார்கள் என்று சொல்லி தலை கட்டுகிறார் இந்த பாசுரத்தை ஆழ்வார். திரண்ட பொருள் பார்க்கலாம். தான் வெண்ணெய் களவாடி உரலோடு கட்டப்பட்டிருந்த காலத்தே தன்னை காண வந்து நின்ற ஆய்ச்சியர்கள் எதிரே வெட்கப்பட அறியாதவனாய் வயிற்றை நிறைப்பதற்காகவே இடைச்சிகளுடைய உரிகளிலே இருந்த பாலையும் தயிரையும் நெய்யையும் வெண்ணெயையும் களவாடி அமுது செய்து அதனால் அப்போது உரலோடு கட்டுண்டிருந்த கண்ணபிரானுடைய திருவடிகளின் மேலே எப்போதும் நன்றான ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீயை உடையவராய் திருமங்கை நாட்டில் உள்ளவருக்கு தலைவரான திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை கற்று வல்லவர்கள் ஒரு காலும் துன்பம் அடைய மாட்டார்கள். நித்யானந்தத்தை பெற்று பிரம்மன் முதலான தேவர்களுடைய இருப்பிடங்களையும் கடந்திருக்கும் பரமபதத்தை அடையும்படியான பாக்கியத்தை பெறுவார்கள். இந்த திருமொழியிலே பாசுரந்தோறும் பரத்வம் மேன்மை குணத்தை விரிவாகவும் சௌலபிய குணத்தை சுருக்கமாகவும் எளிமை அதை சுருக்கமாகவும் பேசியிருக்கிறார். அப்படி இருக்க ஆழ்வார்தம் ஊற்றம் சௌலபிய குண அனுபவத்தில் தான் என்பது இந்த பாசுரத்தாலே விளங்குகிறது. எல்லா பாடல்களிலும் 3.5 வரிகள் அவனுடைய பரத்துவத்தை பற்றி பேசுகிறார். மிச்சமுள்ள அரை அடியிலே கடைசி ஈற்றடியின் அரை பகுதியில் மட்டும் சௌலபியத்தை கூறுகிறார். ஆனால் இந்த பாசுரத்தின் மூலம் நாம் அறிவது ஆழ்வாருடைய ஊற்றம் எம்பெருமானுடைய சௌலபிய குணத்தில் தான், அந்த அனுபவத்தில் தான் என்பது விளங்குகிறது. உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் ஒலி செய்தது என்று நிறைவு செய்கிறார் அல்லவா? மற்ற பெருமையை சொல்லவில்லை, அந்த எளிமையை சொல்லி அந்த நீர்மையை சொல்லி நிறைவு செய்கிறார். இப்படி அருளி செய்த அந்த திருமொழியை கற்று வல்லவர்கள் ஒரு காலம் சம்சாரிக துக்கங்களை அனுபவிக்க மாட்டார்கள். அந்தமில் பேரின்பத்தை அடைந்து பிரம்மாதிகள் குடியிருப்புக்கும் அப்புறமுள்ள பரமபதத்திற்கு சென்று சேரப்பெறுவார்கள் என்று உரைத்து நிறைவு செய்கிறாராயிற்று. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான். இப்படி வயிறுதாரியாக திரிகிறானே என்று பலரும் ஏசுவார்களே என்று சிறிதும் அவன் கவலைப்பட்டதில்லையாம். அப்படி கவலைப்படாமல் அபூரணரை போல வாரி வாரி உண்டு வயிற்றை நிறைப்பவன். பக்தர்களின் கைப்பட்ட பொருள்கள் இல்லாமல் பொழுதுபோக்க முடியாத அவனுடைய மகா குணம் இதன் மூலம் விளங்குகிறது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான். கண்ணன் களவு செய்து மாட்டி அதனால் கட்டி வைக்கப்பட்ட அவனை காண பலரும் வருவார்களே, அவர்கள் முகத்தை பார்த்து கண்ணன் சிறிதும் வெட்கப்படவில்லையாம். வயிற்றை நிறைப்பான். வயிற்றை நிரப்புவதை மட்டுமே கண்ணன் நினைத்திருப்பான். உரி பால் தயிர், உரி பால் தயிர் வெண்ணெய் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல். உரிகளிலே ஆய்ச்சியர் சேமித்து வைத்த பால் தயிர் நெய் வெண்ணெய் இவற்றை களவு செய்து அமுது செய்து அவர்கள் இவனை உரலோடு சேர்த்து கட்ட கட்டுண்டவன் மேல் பாடப்பட்டது. உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த, அவற்றை விழுங்கியதனாலே களவு செய்து அமுது செய்ததினாலே உரலோடு கட்டப்பட்டிருந்தான். அப்படிப்பட்ட பெருமான் மேல் என்று இந்த திருமொழி பாடப்பட்டது என்பதை சொல்கிறார். நன்று ஆய தொல் சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார். நல்ல மேம்பட்ட செல்வத்தை உடைய வயல்கள் சூழ்ந்த திருமங்கை நாட்டுக்கு தலைவனான ஆழ்வார் கலியன் திருமங்கையாழ்வார் அருளி செய்த தமிழ் பாமாலை ஆகிய இந்த 10 பாடல்களையும் ஓத வல்லவர்கள். என்றானும் எய்தார் இடர் இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே. ஒரு காலும் துன்பமடைய மாட்டார்கள். எல்லையற்ற இன்பத்தை நுகர்ந்து பிரம்மன் முதலிய இமையோர்களது இருப்பிடத்திற்கும் அப்பாற்பட்ட பரமபதத்தை அடைந்து இன்புறுவார்கள் என்று பலன் சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர் வெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்று ஆய தொல் சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தார் இடர் இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செல எய்துவாரே என்ற இந்த பலச்சுருதி பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து, நாளை இந்த திருமொழியின் கருத்துக்களை மீள்பார்வையாக நம் மனதில் இருத்திக் கொள்வதற்காக மீள்பார்வையாக நாளை ஒரு அனுபவிக்கலாம் என்று கூறி மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அலை வெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்த கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.